Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்று உன் இல்லத்திலிருந்து ஒன்று உன்னை விட்டு செல்லும் நாள், உன் தலையெழுத்து மாறும் நாள் தவறவிடாதே. இதற்காகத்தான் வாழ்நாள் பூராவும் நீ காத்திருந்தாய். வரும் நேரத்தில் தவறவிட்டு வரவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கிடைக்கும் போதே பெற்றுக்கொள். கிடைக்காத போது வருத்தப்பட்டு விட்டு கைக்கு எட்டும் போது அதை தவறவிட்டு வருத்தப்படாதே. எல்லோருக்கும் எதிர்பார்க்கும் போது எதுவும் கிடைக்காது என்பது அனைவருக்கும் பொருந்தும். நீ எதிர்பார்த்தது நீ எதிர்பார்க்காத போதுதான் உனக்கு இப்போது கிடைக்கப் போகிறது. உன் தலைவிதியை நினைத்து எத்தனையோ நாட்கள் இரவில் தூங்காமல் கண் விழித்து அழுந்து புலம்பிக் கொண்டிருந்தாய். நிம்மதியான உறக்கம் என் வாழ்வில் இப்போது கிடைக்கும் என்று உன் கண்ணீர் விட்டது பார்த்தேன். என் குழந்தையே, இந்த நாள் முதல் உனக்கு நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். உன் இல்லத்திற்குள் இருந்து கொண்டு உன்னை காயப்படுத்திய, உன்னை பாடாய்படுத்திய ஒன்று உன்னை விட்டு இன்று செல்லப் போகிறது. தலையணைத்து மாற்றி உன் வாழ்க்கையின் உச்சகட்டத்தில் உன் வாழ்வில் நிலைமாறப் போகிறது. குழந்தையே, எதுவெல்லாம் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு எங்கெங்கோ தேடிக்கொண்டிருந்தாயோ அது உன் கைகளில் வந்து கிடைக்கப் போகிறது. எட்டாத ஒன்றுக்காக எத்தனையோ பாடுகள் பட்டாய். ஆனால் கிடைக்கும் தூரத்தில் வைத்துக்கொண்டு அதை பெறாமல் தவித்து வந்தாய். அது இன்றி உன் கையருகே கிடைக்கப் போகிறது. நின்று போன காரியங்களை நினைத்து நீ வருத்தப்பட்டதும் உனக்கு கிடைக்க வேண்டியதை தட்டிவிட்டு உன் அழுகையை பார்த்து ரசித்து அவர்கள் சிரித்து மகிழ்ந்ததையும் அத்தனையும் பார்த்த என் கண்கள் இன்று நீ மகிழ்ந்திருப்பதை பார்க்கப் போகிறது. என் குழந்தையே, அப்படி என்ன என்னை விட்டு செல்லப் போகிறது அப்பா என்று நீ கேட்கிறாயா? அமைதியாக பொறுமையாக உன் அப்பாவின் வாக்கை காரணங்கள் இன்றி நான் யாரையும் தேடி வரமாட்டேன். தேடி வருகிறேன் என்றால் அவர்களை வெறும் கையோடு அனுப்பிவிட மாட்டேன். உன் மனதில் கொட்டி கிடக்கும் வேதனைகளுக்கு என்ன காரணமோ, உன் வீட்டிற்குள் ஒளிந்திருக்கும் இந்த தீய சக்திகளுக்கு என்ன காரணமோ, அதையெல்லாம் நான் சரி செய்து கொடுக்கத்தான் வந்தேன். இன்று உன்னை விட்டு செல்லப் போகிறது என்ன தெரியுமா? அது எப்படிப்பட்டது தெரியுமா? உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் தீய சக்திகள் தான். உனக்கு எதிராக இருப்பவர்கள் மூலமாக உனக்கு கிடைத்த இந்த செய்வினை இன்று ஓடோடி போகிறது. இருளாக கிடந்த உன் இல்லம் இன்று வெளிச்சத்தால் நிரம்பியிருக்கும். இந்த நேரத்தில் அந்த செய்வினையோடும் இடம் தெரியாமல் கூட போகிறது. எதற்குமே ஒரு எல்லை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் கஷ்டத்திற்கு மட்டும் முடிவு காலம் இல்லையா என்று எத்தனை வருத்தப்பட்டு இருப்பாய். அதற்கு எல்லாம் இன்று ஒரு முடிவு கிடைத்து விட்டது. உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தத்திற்கும் கண்ணீருக்கும் இன்று முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு என் இனி நீ வருத்தப்பட எதுவுமே இல்லை. உன் இல்லத்திலிருந்து இன்று இருளாக இருக்கும் தீய சக்திகளை வென்று வெளிச்சமாக ஒளிமயமாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நீ காத்திருப்பதை நினைத்து வருத்தப்பட்டாய். ஆனால் இன்று கிடைக்கும் பலனை நினைத்து நீ சந்தோஷப்பட போகிறாய். பார், இனிமேல் உனக்கு எல்லாம் ஏறுமுகம்தான். இறங்கு முகமோ தோல்வியோ இல்லாமல் வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வா. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.